நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தவெக தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாம் கட்ட மாவட்ட செயலாளர்களோட பட்டியலை வந்து தற்போதைக்கு பனையூர்ல இருந்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து விஜய் அவர்கள் வந்து முடிவு பண்ணி விட்டுருக்காங்க. கட்சியின் சார்பில் வந்து பத்தொன்பது மாவட்டங்களுடைய செயலாளர்கள் பட்டியலை வந்து தற்போதைக்கு வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. சென்னை புற புறநகர் பகுதி பார்த்தீங்கன்னா சரவணன் அப்படின்னு சொல்கிறவரை வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. தென் சென்னை தெற்குக்கு பார்த்தீங்கன்னா தாமு அப்படின்னு சொல்கிறவரை வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. புதுக்கோட்டை மத்தியம் அந்த ஏரியாவுக்கு வந்து பர்வேஸ் அப்படின்னு சொல்கிறவர் வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. நாகப்பட்டினம் ஏரியாவுக்கு வந்து சுகுமார் அப்படின்னு சொல்கிறவர் வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. நாமக்கல் மேற்கு ஏரியாவுக்கு வந்து சதீஷ்குமாரை வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. திண்டுக்கல் கிழக்கு அந்த பகுதிக்கு வந்து தர்மராஜ் அப்படி சொல்கிறவரை வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. மதுரை புறநகர் வடக்கு ஏரியாவுக்கு வந்து விஷால் கிருஷ்ணா அப்படின்னு சொல்கிறவரை வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. தருமபுரி மேற்கு அப்படி சொல்கிற ஏரியாவுக்கு வந்து எம் சிவன் அவங்கள வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. தென் சென்னை வடக்கு ஏரியாவுக்கு வந்து க அப்புனு அப்படி சொல்கிறவரை வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. கள்ளக்குறிச்சி மேற்கு பகுதிக்கு வந்து பிரகாஷ் அப்படின்னு சொல்கிறவரை வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. கன்னியாகுமரி மத்திய மாவட்டம் ஏரியாவுக்கு வந்து கிருஷ்ணகுமார் அப்படின்னு சொல்கிறவங்கள செயலாளராக போட்டிருக்காங்க. கன்னியாகுமரி மேற்கு பகுதிக்கு வந்து சபின் அப்படின்னு சொல்கிறவரை வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. மயிலாடுதுறை ஏரியாவுக்கு வந்து கோபிநாத் அப்படின்னு சொல்கிறவரை வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. கன்னியாகுமரி கிழக்கு ஏரியாவுக்கு வந்து மாதவன் அப்படின்னு சொல்கிறவர் வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. சென்னை கிழக்கு பகுதிக்கு வந்து பாலமுருகன் அப்படின்னு சொல்கிறவர் வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. காஞ்சிபுரம் ஏரியாவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்னரசு அப்படின்னு சொல்கிறவரை வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. நாமக்கல் கிழக்கு ஏரியாவுக்கு வந்து செந்தில் நாதன் அப்படின்னு சொல்கிறவரை வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. மதுரை கிழக்கு பகுதிக்கு வந்து விஜய் அன்பன் கல்லானை அப்படின்னு சொல்கிறவர் வந்து செயலாளராக போட்டிருக்காங்க. மதுரை தெற்கு பகுதிக்கு வந்து தங்கப்பாண்டி அப்படி சொல்கிறவர் வந்து செயலராக போட்டிருக்காங்க. நம்ம இப்போ பார்த்த இந்த லிஸ்ட்டு தாங்க பத்தொன்பது மாவட்டத்துக்கான செயலாளர்களான பட்டியலை வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து ரெண்டாவது கட்ட மாவட்ட செயலாளர் பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த டீட்டெயிலை வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.